Savukku Shankar நடத்தும் சவுக்கு மீடியா நிறுவனத்தில் வேலை செய்யும் பிரசாத் அவர்களுடைய பைக்கை வந்து பறிமுதல் பண்ண போலீஸார் வந்து அதை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அலக்களிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சமீபத்தில் சவுக்கு சங்கர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று அட்டன் பண்ணியிருந்தார். கிட்டத்தட்ட 15 நாளாக வந்து போயிட்டுருக்கோம், பைக்கை கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அவர் வந்து புகார் தெரிவிச்சிருந்தார். இப்போ அதை பற்றி சவுக்கு சங்கர் வந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காரு. அதில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பிரசாத்தின் பைக்கை காவல்துறை பறிமுதல் செய்தது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அது விரைவில் விசாரணைக்கு வரவுள்ள நிலையில் நேற்று மதியம் முதல் காவல்துறையிலிருந்து தொடர்ச்சியாக அழைப்பு. உடனே வந்து பைக்கை எடுத்துச் செல்லுங்கள் என்று பிரசாத்தின் தாயாருக்கெல்லாம் தொடர் அழைப்பு. நேற்று மாலை செயின்ட் தாமஸ் மவுண்ட் போக்குவரத்து காவல் நிலையத்திலிருந்து பிரசாத்தின் பைக் எடுத்து வரப்பட்டது அப்படின்னு சொல்லி பிரசாத் அவர்களுக்கு சவுக்கு சங்கர் மாலை போடுற மாதிரி ஒரு புகைப்படத்தையும் பகிர்ந்திருக்காரு. ப்ரெஸ்ஸில் இதை பற்றி பேசி நீதிமன்றத்துக்கு போனாதான் நியாயம் கிடைக்குது அப்படின்னு சவுக்கு சங்கர் வந்து இதன் மூலமாக சொல்லியிருக்காரு.